ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம சிக்கன் மிளகா கறி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுக்கணும். கொஞ்சமாக தேவைக்கேற்ற நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா காஞ்சி வந்ததும் மிளகா வத்தலை விதையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இப்போது நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. ஸோ இதில் தேவையான வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போது சிக்கன் வாங்கி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த சிக்கன் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மிளகாவும் சிக்கனும் நெய்யிலே நல்லா வதங்குற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ தேவையான சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, தேவைக்கேற்ற உப்பு, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா கலந்து விடணும். இந்த மிளகாலே போதுமான காரம் இருக்கும். நம்ம தேவையெல்லாம் மிளகாத்தூள்லாம் சேர்க்க தேவையில்லை. இப்போ தேவைக்கேற்ற இந்த சிக்கன் மூழ்கிற அளவுக்கு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இது வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடி விடலாம் ஒரு பத்து நிமிஷம் போல். ஸோ அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிட்டு இந்த சிக்கனும் மிளகாவும் சேர்ந்து இந்த பதத்துக்கு வரப்போ ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இது நார்மல் நம்ம சிக்கன் செய்கிறத விட சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கீயோட ஸ்மெல்லும் அந்த மிளகாவோட காரமும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு அந்த தண்ணியை ட்ரை பண்ணணும். அப்போ தான் சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட் இருக்கும். ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் போல் வச்சோன்னா அந்த தண்ணி ட்ரை ஆகிடும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி ட்ரை ஆகி இந்த பதத்துக்கு வந்துடும். இப்போது ஒரு பிஞ்ச் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ இந்த பதத்துக்கு வரும்போது நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்கலாம். அவ்வளோதான், சிக்கன் மிளகாய் கறி ரெடி. இது தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் சேர்க்கல. தேங்காய் போடும்போது இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். அவ்வளோதான், கருவேப்பிலை கொத்தமல்லி தூவியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் சர்வ் பண்ணலாம். இது ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் நல்ல அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள்.